புது வண்டிண்ணா.
எவ்வளோப்பா அது வண்டி? என்ன ரேட்டு வருது வண்டி?
ஆனா இது வண்டி வண்டிக்காரனுக்கு தான் தெரியும்.
அப்ப நீ
நான் மேல இருக்க பொருளுக்கு ஓனர்.
பாதிதான் ஓனரா?
நாங்க நம்ம ஃபேமிலி பிச்சைக்காரன் சாமியா.
ஏய், யாவன் ஃபேமிலி உனக்கு?
என்னால சண்டை போடுவீங்க.
அம்மா யாருப்பா பண்ணி? யார் பண்ணியா? ஏய் நம்பா, ஏய் ஆடியா சொல்றாங்கல்ல.
நான் எங்க அண்ணனுக்கு ஒரு ஒரு ரூபா, எனக்கு ஒரு ரூபா.
ஏய் யாரா நீ?
நல்லா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன் சாமியா. நல்லா இருப்பீங்க.
உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்த
யாரா வளர்த்தனியா? யார வளர்த்தனியா?
உனக்கும் சேர்த்தானே பிச்சை எடுக்கிறேன்.
ஏய்
நம்ம குடும்பத்துக்கு நம்ம நம்ம பிச்சை
போடா, என்ன போடா, நீ போடா போடா, அந்த பிச்சை கறியா போடா.
என்ன பிச்சை எடுக்க விட மாட்டா?
ஏய் போண்டா.
நம்ம ஃபேமிலிக்கு தானே எடுக்கிறோம் நம்ம.
நானே முடியாது? உங்க அண்ணன் தம்பியோட உனக்கு.
ஆ ஆனாண்ணா
யார் பண்ணு? யார் பண்ணு?
நம்ம அடிக்கடி வர்ற இடம் தானே, நம்மளுக்கு தானே இது. அடிக்கடி வர உங்களை தான் இப்பதான் பாக்குறேன்.
என்ன சொன்ன? நான் உன்னை இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீ நம்ம தான் யார்? என்ன ஊர் நீ? யார் நீ? ஒன்றும் புரியல எனக்கு.
வளையல்காரண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? அவரும் நம்ம தோஸ்து தான் அவரு.
யார் அவரு?
ஆ
என்ன ஊர் அவரு? உங்களுக்கு ஜோஸ் அவரு. ஒரே ஊரா?
நம்ம தெரிஞ்ச
அரசூரா?
என்னண்ணா அது சும்மா இந்த வண்டி ஓரமா நிறுத்திக்கோண்ணா.
ஆ பார்ப்போம் பார்ப்போம். இந்த கோயிலுக்கு வந்தேன்.
இல்லை நம்ம எப்பயுமே வழக்கமா வர்ற இடம் தான். நம்ம நம்ம எப்பயுமே மாசத்துக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் இங்க இருப்போண்ணா. நல்லா இருக்கிறாண்ணா?
நல்லா இருந்தா.
வண்டி இப்போ புதுசா எத்தனா?
ம் எவ்வளோப்பா அது வண்டி?
புது வண்டிண்ணா.
என்ன ரேட்டு வருது வண்டி?
ஆனா இது வண்டி வண்டிக்காரனுக்கு தான் தெரியும்.
அப்ப நீ
நான் மேல இருக்க பொருளுக்கு ஓனர்.
பாதிதான் ஓனரா?
எனக்கு எப்பயுமே இங்க தானே டியூட்டி.
ம் ம்
நம்ம எப்பயுமே டியூட்டில இருப்போம். நீங்க எப்படி டியூட்டில இருக்க மாதிரி நாம ஒரு டியூட்டி இங்க. நம்ம எப்பயுமே வர.
நம்ம வெளியில் போகிறோம்பா. ஒரு நாள் ஒரு சிங்கிள் வண்டி போச்சுன்னா இருபது நாள் ஆகும். அசாமி பீகார் இப்படி போயிட்டு தான் வருவோம்.
ஆ
நம்ம எதுவும் சம்மந்தம் இல்லை.
என்னண்ணா பீகார் போயிட்டீங்கன்னா
வண்டி போயிட்டு இருபது நாள் ஆகும் ஒரு சிங்கிள் போயிடுறதுக்கு. என்னப்பா பண்ணுற நீ?
ஒரு சிங் இல்லைன்னா சும்மா காத்தோட்டமா இருக்கு, கடுப்பா இருக்குல்ல.
சரி. ஏய் என்ன பண்ணுற நீ?
சும்மா எதனா ஒரு கம்பெனி சீக்கிரட்ண்ணா இது.
கம்பெனி சீக்கிரட்டா?
ஆ அப்பா
ஒன்றும் ஒன்றும் புரியல. என்ன பண்ணனே எனக்கு ஒன்றும் தெரியல எனக்கு.
என்னண்ணா
யார் நீ தான் இப்போ டவுசரில் வச்சு காற்று வரும்.
நம்ம டியூட்டினா நம்ம எப்பயுமே ரெகுலரா இந்த இடத்துல தான் நம்ம டியூட்டி பாக்குறோம்.
டியூட்டினா என்ன டியூட்டி உனக்கு? டியூட்டினா ஒன்றும் புரியல எனக்கு. டியூட்டினா என்ன டியூட்டி?
ஏய், நீ என்ன பண்ண ஒன்றும் புரியல எனக்கு. நீ பண்ணுறதான்
அண்ணா எனக்கு ஒன்றும் புரியாதுண்ணா உங்களுக்கு.
என்ன ஒன்றே தெரியல. நீ அந்த ஊருக்கு அங்கே தான் இருப்போம், வருவோம் போவான். நீ யாருன்னே தெரியல எனக்கு.
ஏன்னா நம்ம எல்லா ஊர்லயும் இருப்போண்ணா. என்ன சொல்றது
என்னப்பா பண்ணுற நீ?
நான் இந்த இவ்வளவு இதை பார்த்தோன்னா என்ன தெரியல நான் என்ன பண்ண போறேன்னு.
என்ன பண்ண தெரியல, ஒன்றும் புரியல எனக்கு.
இதானே பிச்சை எடுப்பேன் நானு.
பிச்சை எடுப்பியா?
ஆமாண்ணா
நம்பா உண்மை என்னப்பா நீ?
ஆமாண்ணா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம இதானே
நம்பா நான் வருவேன் போவேன், நான் ஒன்று என்ன பார்த்தேன் இல்லை இந்த பக்கம். அதான் என் டவுட்டாக இருந்தது உனக்கு. என்ன உன்னை கெட்ட பார்த்து நீ பனியனை கிழிக்கிறா, அது கிழிக்கிறா,
I'm a beggar boy. ஐயா, I'm a beggar boy.
இது என்னது?
இது கூடமே தெரியல. கெட்டப்பா ஒரு கெட்டப்பா இருந்தா தானே எப்பயுமே நம்மள நம்புவாங்க மக்களு.
ஏய்,
இந்த வண்டி கூட உங்களுக்கு தான் சொல்லுவான்.
அது சொல்ல சொல்லையாப்பா, எவனும் என்ன வந்து போலீஸ் பிடிச்சி போட போகிறான். எவனும் புரியல எனக்கு. நீ பண்ணுறத பார்த்தாக்கா.
ஏ நம்ம இதுண்ணா ஐயோ எப்படிண்ணா கரெக்டா இருக்குதாண்ணா?
ஏய், என்ன பண்ண போற? நான் வந்து பாட்ட போ. என்ன உன்ன தெரியல, முடிஞ்ச வாங்க இந்த முதல் வருவேன் போவான்ற உனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஐயா அம்மா தர்ம கிரும எதனா போடுங்க சாமி. பெற்றெடுத்த தாய் தகமார்களே, தந்தைமார்களே, தாய்மார்களே, உங்களால முடிஞ்சது எதனா போடுங்க.
ஏய், போடாண்டா, போடாண்டா, டென்ஷன் பண்ண கூடாது. நான் கடுப்பாக விட போறான்னு சொல்லிட்டேன் நான். ஒரு வயசான கேள்வி கூட வா சாப்பிட்றாங்கடா அந்த வயசுல கிளம்புடா.
அண்ணா
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
தலைவரா கொஞ்சம் எதனா எதனா ஓசிட்டு போய் எதனா சும்மா உங்ககிட்ட இல்லாதது ஏதோ கொடுத்துட்டு போனா நல்லா சந்தோஷமா இருக்கும்.
அது என்ன, அது ஒரு தட்டு, இது ஒரு தட்டு.
ஐயா எங்க அண்ணன் தான், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் பிச்சை எடுத்துன்னு இருக்கிறோம்.
ஏய், யாரா அண்ணன் உனக்கு?
ஆ
அச்சு மூல கேட்டு யாரு உனக்கு அண்ணன் உனக்கு? ஏய், என்னடா அது?
ஏங்க
டேய், பிச்சை எடுக்கிறது கூச்சமா இருக்கா? ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படி தான்டா இருக்கும். போக போக ஜாலியாக இருக்கும்.
நாங்க நம்ம ஃபேமிலி பிச்சைக்காரன் சாமியா.
ஏய், யாவன் ஃபேமிலி உனக்கு? நம்பா யாரப்பா பண்ணி யார் பண்ணியா? ஏய் நம்பா, ஏய் ஆடியா டென்ஷன் சொல்றாங்கல்ல.
நான் எங்க அண்ணனுக்கு ஒரு ஒரு ரூபா, எனக்கு ஒரு ரூபா.
ஏய், யாரா நீ?
நல்லா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன் சாமியா. நல்லா இருப்பீங்க,
உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
நல்லா வாழுங்க, வாழக முடன் வாழுங்க, வாழ்க வையகம்.
ஏய், ஏந்திரா முண்டா பிச்சை முடியாத.
எப்பா ஏன்னா ஏன்னா உனக்கு ஏதாவது காசு போட்டாங்க. எங்கண்ணா எங்கண்ணா இருக்குண்ணா கலெக்ஷன் செம்ம சான்ஸ்ண்ணா.
ஏய், என்னடா சும்மா டென்ஷன் பண்ண கூடாது, ஏந்திருக்குது.
என்ன
என்ன என்ன ஏனா நான் உன் அண்ணன் உனக்கு? நீ பங்காளி எனக்கு என்ன கூட நீ பஸ் கிளம்புடான்ட்டாம.
அண்ணன் என்ன தம்பி என்ன பந்தம் என்ன பாசம் என்ன என்னடி எனக்கு ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி
ஏய், யார் அண்ணன்? ஏன் யார் போற போய் கிளம்புடான்ட்டான்.
குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்த.
யாரடா வளர்த்தனியா? யார வாழ்த்து வளர்த்தனியா? என்ன வளர்த்தனியா? என்ன போறா நீ பச்சனியா? கொஞ்சம் என்ன வளர்த்தாரா அவரு?
ஏன்னா பிசினஸ் டைம்ல நீயும் என்ன பிச்சை எடுக்க விட மாட்ற, நீயும் பிச்சை எடுக்க மாட்ற, என்னத்தானே நம்ம வாழ்க்கை, நம்ம எப்படின்னா குடும்பம் நடத்துறது? நம்ம அண்ணன்
ஏய் நீ ஏறா, தலையத்து கிடையாது அவனுக்கு. நீ ஏறா போய் உன் கறிங்கடா ஓச்சம் பாடுறா போய்.
அண்ணே, எனக்கு வேர்வை வியாதின்னு ஒண்ணு இருக்குண்ணே. சின்ன வேலை செஞ்சா கூட குபு குபுன்னு வேர்த்துருமே.
இப்ப பாருண்ணா என்னோட பெர்ஃபார்மன்ஸ.
ஏய் ஏந்திரா அப்படியா போடான்ட்ட உன்னை. நீங்க போடான்ட்ட உன்னை டென்ஷன் பண்ணாத, போடா ஏந்திரா போடா அப்படியா
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
போடா. பிச்சை எடுத்துருவாங்க அப்படியே தள்ளி போய் போ, அப்படி போய் போட.
அப்படிதானே பிச்சை எடுக்கணும். இப்ப சொன்னீங்க பாரு, எப்படின்னா சொன்னீங்க? பிச்சை எடுத்துருவோம் தானே சொன்னீங்க. இப்ப எடுத்துருவீங்கண்ணா, கொஞ்ச நேரத்துல பிச்சை எடுத்துருவீங்கண்ணா.
ஆ எடுத்துருவேன்.
ஐயோ, என் ரெகுலர் கஸ்டமரே காணோம். எங்க ரெகுலரா வருவானு ஒரு நாலஞ்சு பேர் பிச்சை போடுறதுக்கு. அவனுக்கு பிச்சை போட்டான்னா மதிய சாப்பாடு நான் ஓட்டிக்கலான்னு பார்த்தேன்.
நீ சாப்பிட்றா, உன் ரெகுலர் காசு வந்து நீ சாப்பிட, எனக்கு அவசியம் கிடையாது. நான் ஓய் சாம்பார் சாப்பிட்றேன் நான்.
அதுக்கு அதுக்கு ஏன் இங்க உக்காடுற?
போடா நீ.
ஏந்து போன அப்படி?
ஏய் நீ ஏன்ச்சு போடா நீ, நான் கூட நான் உட்காந்துக்கிறேன்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
சரி செவ்வாய் வாங்கி தரேன், இருப்பா உனக்கு இருப்பா.
ஐயா சாமியா மாமா தெய்வமே, உங்களை மாரி நாட்டுக்கு நல்லது நடக்கிறது பாரு சாமியா. எனக்கு மட்டும் போட்டா எப்படி? எங்க அண்ணனுக்கும் போடு. ஏன்னா எங்க அண்ணனுக்கும் போடு.
ஏய் சும்மா யாரு யாரு அண்ணன் உனக்கு? யார் அண்ணன் உனக்கு? நான் அண்ணன் உனக்கு, நான் அண்ணன் உனக்கு. யாருடா போடா போடான்ற மத்திர முடியாது. போடா போடா
என்ன ஏன்னா உனக்கும் சேர்த்தானே பிச்சை எடுக்கிறேன்.
ஏம்டா போடான்றா.
நம்ம குடும்பத்துக்கு நம்ம நம்ம பிச்சை
ஏய் கிளம்பு போடா, போடா என்ன போடா நீ கிளம்புடா போடா போடா. அந்த பிச்சை தூர கறியா போடா.
என்ன பிச்சை எடுக்க விட மாட்டா?
ஏய் போன்றவன யாரப்பா முடியாது உங்க அண்ணன் தம்பியோட உனக்கு?
நம்ம ஃபேமிலிக்கு தானே எடுக்கிறோம் நம்ம.
யாரா மாப்பிளன்ற பிச்சைக்கார பேல?
ஆமா, நான் பிச்சைக்காரன். இவர் வாங்கி விட்ட ட்ரெயினை பார்க்க வந்துக்கிறாரு.
ஏன்னா இப்படி பண்ற?
ஏய் போடான்ற உனக்கு இந்த கிளம்ப என்ன பண்ணியா?
மாவட்டம் மாவட்டம் வணக்கம் மாவட்டம். ஒரு பிசினஸ் பண்ண விட மாட்டாரு. யாரு இவரு?
ஏய் என்ன போடா போடா போடான்ட்ட உன்னை. ஏய் உதவி போடா போடான்ட்டாங்க.
ஏன்னா நான் போறேன்
கிளம்பு கிளம்பு, நீ கிளம்பிட்ட உன்னை. நீ போடா போடான்ட்ட உன்னை.
நான் போறேன். பிஸ்னஸ் டைம் இது. ஆ இது பிஸ்னஸ் டைமு
போடா. நம்ம இந்த போய் பிசேந்திர உனக்கு. கிளம்புடா போடா போடா போடான்ட்டாங்க.
ஐயா. தர்ம பிறப்பு
வண்டியரா
என்னன்னா ஒரு பிஸ்னஸ்.
போடான்ட்டா டென்ஷன் பண்ணாத கிளம்புடா.
சரி, இது ஒரு நிமிஷம் புண்ண.
ஏய் இது கூட போடாங்க கிளம்புடா வண்டியரா கிளம்பு போடான்ட்டா உன்னை.
நானே ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் தேத்தின்னு போலான்னு பார்த்தா,
ஏய் வண்டியரா. ஏய் எட்ட வண்டியை வச்சுங்குது டெக்ஸ்ட் பண்ணுங்கடா போடா. ஹை தூக்கு தூக்குடான்ட்டாங்க.
இதை நான் இது மட்டும் எடுத்துக்கிறேண்ணா.
நீ போ.
ஏ ஒரு நிமிஷம் புண்ணா எத்துன்னு பாரு.
ஏய் போடாட்டம் போடா போடா டென்ஷன் பண்ணாத, கிளம்புடா. வண்டி வண்டி ஏறான்ட்டா உங்க இந்த கிளம்பு.
ஏண்ணா அண்ணா உங்ககிட்ட ஒன்று சொல்லணுண்ணா. அண்ணா இங்கே பாருங்க அண்ணா, இங்க ஒரு நிமிஷம் அண்ணா.
நீ ஒன்றும் சொல்ல கிளம்புடா நீ. ஏய் போடாடான்ட்ட மேல கை வைக்க மேலே மேலே கை வைக்காத போ.
அண்ணா அண்ணா, பிச்சைக்காரனாலாம் இல்லைண்ணா. இல்லைண்ணா இங்கே பாருண்ணா ஒரு நிமிஷம். இல்லைண்ணா அண்ணா இங்கே பாருண்ணா, இங்கண்ணா இதோ அங்கே நேராக பாருண்ணா, ஒரு கேமரா இருக்கு பாருண்ணா.
போடான்ட்டான்.
இங்கே பாருண்ணா, சும்மா உங்களை பிராங்க் ஷோண்ணா இது. சும்மா உங்களை உங்களை ஒரு அண்ணன் உங்க தம்பி ஏழுமலை தெரியுமா, அவர் தானே உங்களை பண்ண சொன்னாரு.
ஆமாம்
சும்மா
கொல்ல வேலை ஏன்னா தம்பி இப்போ டென்ஷன் மாட்டேங்குது. அட என்னடா போங்க. ஆ
சும்மா இந்த மாதிரி வந்து ஒரு ஃபன் பண்ணுன்னு சொன்னாரு, நான் அதனால தான் பண்ணேன்.
சரிப்பா சரிப்பா.
ஏ, ஆ, ரொம்ப நன்றிண்ணா. இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம்லண்ணா?
சேலம் ஒன்றும் பிரச்சனை கொடுப்பா. சரி கோச்சிக்காத அடிச்சுட்டு கோச்சிக்காத கொடுப்பா.
அண்ணா இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாமாண்ணா?
ஆ பண்ணி பண்ணிப்பா.
ஆ.
ஓகேப்பா.